ஹாய் எல்லாருக்கும் வணக்கங்க. Welcome to Edumatics Plus. இல்லம் தேடி கல்வி தன்னார்வலர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ ஐந்தாம் கட்ட பயிற்சி வந்து நடைபெற்று வந்து கொண்டு இருக்கு. இது வந்து பார்த்தீங்கன்னா, நீங்க நவம்பர் மந்த்ல பிள்ளைங்களுக்கு என்ன எடுக்கணும் அப்படிங்கிறதுக்கான பயிற்சி. பிரைமரி அண்ட் அப்பர் பிரைமரி ரெண்டு பேருக்குமான பயிற்சியுமே வந்து நடந்துட்டுருக்கு. அதில வந்து ஐந்தாம் கட்டகம்க்கான புக்கு வந்து உங்களுக்கு குடுக்குறாங்க. ஸோ அந்த புக்ல இருந்து நீங்க பிள்ளைங்களுக்கு அ சொல்லி தரணும். So mostly Tamil, English, maths வந்து கவர் ஆயிருக்கு. அ பிரைமரியோடைய தான் வந்து இப்போ எனக்கு கிடைச்சது. ஸோ பிரைமரியில வந்து பார்த்தீங்கன்னா, தமிழுக்கு, இங்கிலீஷ்க்கு, மேக்ஸ்க்கு என்ன சொல்லி தரணும் அண்ட் எப்படி சொல்லி தரணும் அப்படின்னு சொல்லிட்டு புக்ல கிளியராகவே வந்து குடுத்துருக்காங்க. யூனிட் வைஸ் வந்து குடுத்துருக்காங்க. ஸோ கண்டிப்பா வந்து இது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். அண்ட் ட்ரைனிங் வந்து ஏற்கனவே ஒரு சில பேர் அட்டன் பண்ணி புக்கு மாடியூல் வந்து வாங்கியிருப்பீங்க. சில பேருக்கு வந்து இனிமே தான் வந்து அட்டன் பண்ற மாரி இருக்கும். ஒருவேளை வந்து உங்களால ட்ரைனிங் அட்டன் பண்ண முடியலனாலும் இந்த புக் வந்து உங்க ஆசிரியர் பயிற்றுனர், அதாவது பிஆர்டியில் வந்து கேட்டு வாங்கிக்கோங்க. உங்களுடைய கோஆர்டினேட்டர் யாரோ உங்ககிட்ட கேட்டு வந்து வாங்கிக்கோங்க. கண்டிப்பா இதில் இருக்கிற எல்லா விஷயங்களையும் நம்ம ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து நம்ம சொல்லி தரணும். ஏன்னா வந்து என்ன பேசிக்கோ அப்படின்னு சொல்லிட்டு அந்த பேசிக்கான விஷயங்கள் தான் வந்து இதில் குறிப்பிடப்பட்டிருக்கும். அண்ட் அதை எப்படி எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அது எல்லாத்தையுமே வந்து தெளிவாக வந்து சொல்லியிருப்பாங்க. ஸோ ஃபஸ்ட்டு தமிழ், அதுக்கப்புறம் இங்கிலீஷ், அதுக்கப்புறம் மேக்ஸ்ன்னு சொல்லிட்டு இதில் கொடுத்துருக்காங்க. கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா எழுபத்தி ஒன்பது பக்கங்கள் வந்து இதில் இருக்குது. ஸோ லேர்னிங் அவுட்கம்ஸ் இங்கிலீஷில் வந்து என்னென்ன அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. அதே போல் கற்றல் விளைவுகள் தமிழில் என்ன, கற்றல் விளைவுகள் மேக்ஸில் என்ன அப்படின்னு சொல்லிட்டு இது எல்லாத்தையும் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் தான் வந்து கட்டகத்தினுடைய அமைப்பு என்ன அப்படிங்கிறதெல்லாம் சொல்லியிருக்காங்க. அண்ட் இதில் நடுவில் நடுவில் நிறைய கொஷின்ஸ் எல்லாம் வந்து இருக்கும். ஸோ சூப்பராக இருக்குது அண்ட் கலர்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். இதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா அடைவு திறன் அட்டவணை இதெல்லாமே கொடுத்துருக்காங்க. இதில் உங்களுடைய மையத்துடைய என்ன, அதுக்கப்புறம் ஸ்டூடெண்ட்ஸோடைய நேம்ஸ் எல்லாத்தையும் எழுதி அவங்க எப்படி வந்து என்ன படித்தாங்க அப்படிங்கிறது எல்லாத்தையும் வந்து நீங்கள் தெளிவாக இதில் குறிப்பிட்டுக்கலாம். ஸோ இது வந்து ப்ரைமரிக்கானதான் நான் சொன்ன மாதிரி தொடக்க நிலை தான். இதில் பாருங்கள், ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா உயிரெழுத்துக்கள், அதுக்கப்புறம் படத்துக்குரிய முதல் எழுத்தை வந்து பொருத்துறது, அதுக்கப்புறம் நம்ம மாணவர்களுக்கு ஒரு எழுத்து காமிச்சு அது என்ன எழுத்துன்னு சொல்லிட்டு அவங்கள சொல்ல வைக்கிறது, இந்த மாதிரியானதான் இருந்துச்சு. ஸோ முன்னாடியெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம கதை, பாட்டு இது எல்லாமே மட்டும் சொல்லி கொடுத்துட்டு அவங்கள அதிகமாக வந்து எழுத வைக்க மாட்டோம். இப்போ ரைட்டிங் ப்ராக்டிஸும் வந்து இன்க்ளூடட், அவங்கள வந்து எழுதவும் வந்து வைக்கணும். ஸோ இந்த புக்கு பார்த்தீங்கனாலே உங்களுக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குன்னு சொல்லலாம். ஏன்னா ஒவ்வொன்றுமே வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு கலரில் இருக்குது. ஆக்சுவலாக கலர் பார்க்குறப்பே வந்து நமக்கு ஹாப்பியாக இருக்குது. ஸ்டூடெண்ட்ஸ் கிட்ட இதை காமிச்சிங்கன்னா இன்னுமே வந்து பார்த்திங்கன்னா அவங்க ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. ஸோ ப்ரைமரி அப்படிங்கிறதால ரொம்ப பேசிக்காக தான் வந்து இது எல்லாமே இருக்கும் உங்களுக்கு. இது இங்கிலீஷ். ஒரு five units or six units அவ்வளோதான் வந்து இருக்குது. ரொம்ப அதிகமான யூனிட்ஸ்லாம் கிடையாது. ஸோ இந்த ஒன் மந்த்துக்கு தான். நெக்ஸ்ட் மந்த்துக்கு வந்து வேறு மாடியூல் வந்து நம்மளுக்கு கிடைக்கும்.
ஸோ இது வந்து மேக்ஸு. ஸோ மேக்ஸ் மோஸ்ட்லி வந்து பார்த்தீங்கன்னா கவுண்டிங், அடுத்தது வந்து மிஸ்ஸிங் நம்பர் எழுதுறது, இந்த மாதிரியாக தான் இருக்கும். Thank you.